அனைவருக்கும் வணக்கம். மோகத்தீ_அணையுமாடி அத்தியாயம் முப்பது. மறுநாளிலிருந்து அவர்களுக்கு நாட்கள் வழக்கம் போல் செல்ல ஆரம்பித்தது. காலையில் வேலைக்கு சென்றால் இரவு கெஸ்ட் ஹவுஸ் வந்து விடுவதுதான் தேவகாந்தன் வழக்கம். அவனுக்கு தனியாக இருக்க அதிகம் பிடிக்கும் என்பதாலே வருடத்திற்கு முக்கால்வாசி இங்குதான் கழிப்பான். இப்போது அவனோடு ஆதரி இருக்க அவனுக்கோ அது பெரிதாக தெரியவில்லை. துயில் கொள்ளும் போது மட்டுமே இருவரும் அறைக்குள் ஒன்றாக சந்தித்துக் கொள்வர். மற்றபடி அவரவர் வேலையை தான் பார்த்தனர். சில நாட்கள் அதிகம் குடிப்பவன் சில நாட்கள் குறைத்துக் கொள்வான். நிதானம் இருந்தால் மட்டுமே அறையில் வந்து படுப்பான். மற்ற நாட்களில் போதையோடு சேர்ந்து சோஃபாவிலே படுத்து விடுவான். ஒரு வாரம் தேவகாந்தனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சென்று அந்த வார இறுதி வந்தது. தன் வீட்டுக்கு செல்ல வேண்டுமென ஆசை. மாமியார் வீட்டாரை கூட இந்த ஒரு வாரமும் அவர்கள் காணவில்லை. மதிய நேரம் உணவு மட்டும் சரியாக வந்துவிடும். ஆதிரி காலையில் சமையல் செய்ய நேரம் இருக்குமே தவிர மதியத்திற்கு நேரம் என்பதே இருக்காது. ஏதாவது வேலையில் தவறு வந்தால் மட்டுமே கோபம் கொள்வானே தவிர மற்ற நேரங்களில் ஆதுரியை ஒன்றும் சொல்லாமல் இருப்பான். அதுவே அவளுக்கு நிம்மதியாக இருக்கும். இரவு நேரம் தன் அறையில் படுத்து விட்டத்தை பார்த்து கொண்டிருந்த வேலனுக்கு ஹரிதாவின் நினைவு. அலுவலகம் வருகிறேன் என்று சொன்னாலே தவிர இந்த ஒரு வாரமும் வரவில்லையே. அவள் வருவாள் வருவாள் என்று ஏமாற்றம் கொண்டதுதான் மிச்சம். கைபேசி நம்பர் கையில் இருந்தும் அழைக்க தயக்கம். தவறாக நினைத்து கொண்டால் என்ன செய்வது? ஏற்கனவே அவளை கட்டிப்பிடித்து உளறி வேறு வைத்திருக்கிறோம். இதில் அழைத்து பேசினால் சரியாக இருக்குமா என்ன? அதனாலே தவிர்க்க நினைக்க மனம் எங்கே கேட்டால்தானே. ஒரு வழியாக அவளுக்கு அழைத்துவிட இங்கே அழைப்பினை எடுத்த ஹரிதா ஹலோ என்றாள். டேய் முட்டாள்தனமா இப்படியா பண்ணுவ? ஒரு மெசேஜ் போட்டு அதுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கலாம். டைரக்டா கால் பண்ணிட்டியடா எருமை. தன்னைத்தானே திட்டிக்கொள்ள, ஹலோ லைன்ல இருக்கீங்களா? இந்த நேரம் அழைத்து மௌனமாக இருப்பது யாராக இருக்கும் என்ற கடுப்பில் மறுபடியும் கேட்டாள். நான் தான் வேலன். எங்க? ஓ நீங்களா, சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? இன்முகமாக கேட்கவே வேலனால் பேச முடியவில்லை. மனதிற்குள் பட்டாம்பூச்சி பறக்க புதிதாக காதலித்தால் எப்படித்தான் இருக்கும் போல் என நினைத்து கொண்டான். ம் நீ எங்க? நல்லா இருக்கேன். என்ன விஷயம்? ஆஃபீஸ்க்கு வரேன்னு சொன்ன, நீ வரவே இல்லை. நெக்ஸ்ட் வீக் தாங்க வருவேன், இப்போ ப்ராக்டிக்கல் நடந்துகிட்டு இருக்கு. அப்படியா, ஆல் the best, thanks. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். வீட்டில் எல்லாரும் இருக்காங்க. அக்கா எப்படி இருக்கா? நல்லா இருக்காங்க. நாளைக்கு பார்க்க எல்லாரும் வரீங்களா வீட்டுக்கு?
ஒவ்வொரு வாரம் வர முடியாதுல்ல, அதனால அப்பா வேண்டான்னு சொல்லிட்டாரு என்கவே சரி என்றான். பின் இருவருக்கும் என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. சில நொடி அமைதியாக இருக்க அப்புறம் வேற என்ன ஏதாவது சொல்லுங்க. இப்படியே சிறிது நேரத்தை கழித்தனர். வச்சிட்டா? வச்சிருங்க வேலன் என்க அவனுக்கோ மனமில்லை. அவளுக்குமே என்னவோ அவனிடம் பேசத்தான் உள்ளம் துடித்தது. எதிலும் அவசரப்படக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தாள். குட் நைட் என்றதும் அவளும் பதில் கூறி அழைப்பினை துண்டித்தாள். வச்சிட்டாளா? சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னதுக்கு உடனே சரின்னு சொல்லிட்டா? இருக்கட்டும், ஆபீஸ் வரவால, அப்போ மீட் பண்ணிக்கலாம். தன் மனதுக்கு தானே ஆறுதலாய் பதில் கூறி நித்திரைக்கு சென்றான். அதே நேரம் இங்கே தங்களின் அறையில் அமர்ந்திருந்த ஆதுரி நாளைக்கு தன் பிறந்தகத்திற்கு சென்றால் நன்றாக இருக்கும். கேட்டால் விடுவானா? இந்த ஒரு வாரமும் எதுவும் டார்ச்சர் பண்ணாம இருக்கான். உலகமகா அதிசயம், எதுக்கு கேட்டு பார்ப்போமா நினைத்து எப்போது அறைக்கு வருவானோ என்ற எண்ணத்தில் காத்திருந்தாள். நேரம் சென்று போதையோடு தள்ளாடி கொண்டு வந்தவனோ அப்படியே சரிந்துவிட இதன் பின் பேசினாலும் கேட்க மாட்டான் என்பது புரிய அவளுமே தூங்க ஆரம்பித்தாள். மறுநாள் ஆதவன் விழித்திறக்க ஆதுரியோ வழக்கம் போல் எழுந்து கொள்ள தேவகாந்தனோ தூங்கிக் கொண்டே இருந்தான். மற்ற நாட்களில் அவனின் கைபேசி அலாரம் சரியாக அவனை எழுப்பிவிடும். வார இறுதி நாள் மட்டும் அதுக்கு ஓய்வு. பத்து மணி போன்றே எழுந்தவனோ வெளியே வர காஃபி போட்டு கொண்டு வா என்றதும் அவளும் சரியென கூறி எழுந்து சென்றாள். சிறிது நேரம் கழித்து கொண்டு வந்து கொடுத்தவள் மெல்ல வாய் திறந்தாள். அத்தை கால் பண்ணாங்க, ஃப்ரீயா இருந்தா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னாங்க. அப்படியே எங்க வீட்டுக்கும் போயிட்டு போயிடலாமா? எப்போது எந்த ரூபத்தில் இருப்பான் என்பது தெரியாது தயங்கி கொண்டே கேட்க சட்டென அவளை முறைப்பாய் பார்த்தான். முனி இறங்கிடுச்சு போல, இனி எதையும் கேட்க போறதில்ல. இங்க இருந்தா உனக்கு நல்லதில்லடி ஆதுரி, ஓடிரு. தனக்குள்ளே பேசியவளோ விலகிச் செல்ல சட்டென கரம் பற்றி தன்னை நோக்கி இழுத்தான். அவனின் இந்த செய்கையை எதிர்பாராது மடியிலே வந்து பொத்தன அமர்ந்தவள் பிடிமானமின்றி அவனின் கழுத்து வளைவில் கரம் வைத்துக் கொண்டாள். நீ என்ன உருகு வைக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது, அப்படி என்ன பண்ற நீ என்று நேராக கேட்கவே அவளோ முறைத்தவாறே விலக நினைத்தாள். விடாது பற்றி கொண்டவனோ சொல்லுடி எங்க, என்னை விடுங்க, நீங்க என்ன பண்ண நினைச்சாலும் என் மனசு உங்க பக்கம் வராது என்றவளோ விலகத்தான் பார்த்தாள். நான் எதுவுமே பண்ணலையே, பண்ணவும் நினைக்கலையே. இதில் வரைய லேசாக முற்பற்கள் தெரிய கேட்கவே தனக்குத்தான் அப்படி தோன்றுகிறதோ என்று யோசித்தவாறு அவனை கண்டாள். முன்கற்றை முடிகள் அலையாக காற்றில் பாய்ந்தோட கருமையான சுட்டெரிக்கும் விழிகளின் வழிதான் தெரியவே இறுகிய தேகத்துக்குள் சிறைப்பட்டவளுக்கு அன்று ஏனோ அப்படி தோன்றவில்லை. ஆண்மகனுக்கே உரித்தான மீசை முறுக்கிவிட கரங்களோ துடிக்க தன்னையே காணும் ஆதுரியை நோக்கி நெருங்கி வந்தான். கன்னங்கள் இரண்டும் உரசிக்கொள்ள அவனை பற்றிய கரங்களை இறுக்கியவளுக்கு அடிவயிற்றில் ஏதோ ஒரு உணர்வு அவளை மேனியெங்கும் சிலிர்க்க வைத்தது. தன்னவளின் வாசம் நுகர்ந்தவனோ மெல்ல அணைப்பினை கூட்டி நெற்றியில் முத்தமிட்டு அப்படியே கீழிறங்க தன்னையே பெண்ணவள் அவனின் நெருக்கத்தில் மறக்கத்தான் செய்தாள். தன் வதனம் அவனை பழகி கொண்டதா அல்லது மனம் சலனம் கொண்டதா என்றே தெரியவில்லை. அவனின் செய்கைக்கு இசைந்து கொடுப்பது போல்தான் இருந்தாள் மங்கை அவள். உதட்டினை மெல்ல கீழிறக்கி அவளின் கழுத்தில் உரசவே மீசை முடியும் தாடி ரோமமும் மெய்சிலிர்க்க வைத்த நொடி சட்டென விழித்து விட்டாள். என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க ஆதுரி? தன்னைத்தானே கேட்டவளோ பட்டென அவனை விலக்கி வேகமோடு எழுந்து விலகி நின்றாள். உடனே முத்து வியர்வை துளிகள் அவளின் மேனியிலிருந்து வெளியே வரவே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இனிமே கிட்ட வந்தீங்க பார்த்துக்கோங்க, கை நீட்டி எச்சரிக்கவே சத்தமிட்டு சிரித்து கொண்டு அவளை கண்டாள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது நீயே யோசிச்சுப்பார். இப்போ என்ன உங்க வீட்டுக்கு போகணும் அவ்வளோதானே, கிளம்பு போகலாம். அப்படியே நைட் எங்க வீட்டில் ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு ஆஃபீஸ் போகலாம் என கூறி எழுந்து ஜிம் செய்ய சென்று விடவே அவன் கூறியதை நினைத்தவாறு அறைக்குள் நுழைந்தாள். நான் ஏன் லூசுத்தனமா அவனை நெருங்க விட்டேன்? ச்சே, இனி இதை வச்சே நம்ம கிட்ட நெருங்க பாப்பானே. ஆம்பளை சுகத்துக்கு ஆசைப்படுறியான்னு கூட சொல்ல வாய்ப்பு இருக்கு. இப்படி அழி பண்ணுவன் நீ. இனி அவனை தள்ளியே வை, அதுதான் உனக்கு நல்லது. அவன் உன்னை ஏதோ பண்றான், கவனமாயிராதுரி நினைத்து கொண்டே கிளம்ப அப்போதுதான் அவனை ரசித்ததையும் நினைத்தாள். மெய்சிலிர்க்க வைத்த உணர்வு வந்தது ஏன்? இதற்கு முன் துருபதனிடம் ஏன் இந்த உணர்வு தனக்கு வந்ததில்லை? அவனின் முகத்தை கண்டு பேசியிருக்கிறோம், ஏழு வருடங்கள் பழகியிருக்கிறோம். ஒரு நாளும் இந்த மாதிரி எண்ணங்கள் அவனிடம் வராததுக்கு காரணம் என்ன? ஏதோ ஒன்று. இப்போது இதை நினைப்பதை விட்டுவிட்டு கிளம்பு என்று தானே கூறிக்கொண்டு கிளம்பினாள். அம்மாவிற்கு அழைத்து லஞ்சுக்கு வீட்டுக்கு வருவதாக கூறவே திருமணத்திற்கு பிறகு மகளும் மருமகனும் வருகிறார்கள் என்றால் சொல்லவா வேண்டும்? அப்போவே பம்பரமாக அவர் மட்டுமல்ல திருக்குமரனும் சேர்ந்தே சுற்றினார். இருவரும் கிளம்பிய ஆதுரியின் வீட்டுக்கு வந்து சேர்ந்தனர். என் முகமாக அழைத்து உள்ளே செல்ல அக்காவை கண்டதும் அணைத்து கொண்டாள் ஹரிதா.
மாமனாரோடு அமர்ந்து சகஜமாக தேவகாந்தன் பேசவே தங்கையோடு சேர்ந்து அவளின் அறையில் அமர்ந்து நீண்ட நாட்களுக்கு பின் நிம்மதியாக பேசிக் கொண்டனர். உடன் பிறந்தவர்களும் இருவரும். அவர்களின் சிரிப்பு சத்தம் வெளியே கேட்க, ரெட்ட பிள்ளைங்க மாதிரி ஒன்னாவே சுத்திக்கிட்டு இருந்தாங்க, மூத்தவ போனதுக்கு சின்னவ ஒரு மாதிரி ஆயிட்டா என்று விட்ட தன் பேச்சினை அவரோ ஆரம்பிக்க, இந்த உலகத்தில் தான் வித்தியாசமாக இருக்க வேண்டுமென நினைத்து தன் உடன் பிறந்தோரை தானே பிரித்து வைத்தேனோ, அல்லது அவர்களே தன்னை பிரித்து கொண்டார்களா? இல்லை, நேரம்தான் அவர்களோடு என்னை பழக விடவில்லை என்று தன் உடன் பிறந்தவர்களை மனதிற்குள் நினைத்து கேட்டுக்கொண்டான். பின் மருமகனுக்காக விருந்தே தயாரித்து வைத்திருக்க அனைவரும் அமர்ந்து ஒன்றாக உண்டனர். பிசினஸ் விஷயமாக வெளியே சென்ற போதெல்லாம் அடிக்கடி அவர்களோடு ஒன்றாக அமர்ந்து உண்ட பழக்கம் இருக்கவே இப்போதும் தயக்கமில்லாது உண்டான். சிறிது நேரம் இருந்து இருள் சூழப்போகும் நேரம் சொல்லிக்கொண்டு இருவரும் கிளம்பினர். ஆதிரையின் மனமோ லேசான உணர்வு. எங்கே இந்த நிகழ்வு நடக்குமா என்று நினைத்து கொண்டிருக்க இன்று இன்முகமாக முடிஞ்சதிலே அவளுக்கு நிம்மதி. என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க போல? அப்படிலாம் இல்லையே. எங்கே ஆமென கூறினால் கெடுத்துவிடத்தானே நினைப்பான், அதனாலே இல்லை என்றாள். நீ என்ன பொய் சொன்னாலும் உன் முகம் எனக்கு காட்டி கொடுத்துருது என்க அமைதியாக முகத்தை மாற்றிக்கொள்ள முயற்சிக்க சிரித்தவாறு காரினை தன் வீட்டுக்கு விட்டான். அதே முகத்தோடு இறங்கி உள்ளே வர தேவகாந்தனை வித்தியாசமாக கண்டனர் அவனின் வீட்டார். ஹாலில் அமரவே சிறிது நேரம் பேசினர். இப்படி அனாவசியமாக அமர்ந்து பேசுபவள் அல்ல தேவகாந்தன். ஆனால் அன்றோ அமர்ந்து பேசினான். ஆதிரியும் தங்களின் வீட்டில் நடந்தது இந்த ஒரு வாரம் நேரம் கடந்து மாமியார் கொடுத்த உணவின் ருசி என பேச நேரம் சென்று கொண்டே இருந்தது. அதனை கண்ட அவனின் பெற்றோர் இருவருக்குமே நிம்மதியான உணர்வு. இப்படித்தானே இவர்கள் இருக்க வேண்டுமென நினைத்தார்கள். அப்படியே இருக்க விரைவில் தன் மகன் இந்த சவாலை நிறைவேற்றி விடுவான் என்று தெரிந்தது. அன்றைய இரவினை அங்கேயே கழித்துவிட்டு மறுநாள் அலுவலகம் கிளம்பிச் செல்ல வழக்கம் போல் தங்களின் ஓட்டத்தை ஆரம்பித்தனர். அன்று ஹரிதா அவளின் அலுவலகம் வந்திருக்க இன்ப அதிர்ச்சியாக வேலனின் முன்னே வந்து நின்றாள். அவளை கண்டதுமே இதய துடிப்பு வேகமடித்து துடிக்க தன் நெஞ்சில் சட்டென கை வைத்துக் கொண்டான். என்னாச்சு வேலன்? சட்டென கரங்களை இறக்கி கொண்டவனோ, நத்திங், இன்னைக்கு வரேன்னு சொல்லவே இல்லை என்க சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு நினைச்சேன்.
அப்ப எந்த டவுட்னாலும் உங்ககிட்ட வந்து கேட்க சொன்னாங்க என்கவே அவனும் சரியென தலையசைத்தான். அப்படியே அவர்களின் பொழுதுகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாகவே கழிய காதலோடு சேர்ந்து நட்பும் இருவருக்கும் உருவானது. ஹரிதாவின் மண் மனமும் சலனம் கொள்ளவே அதனை வெளிப்படுத்த வேண்டாம் என முடிவெடுத்து கொண்டாள். அக்காவினை போல் தந்தைக்கு உறுதுணையாக இருக்க வேண்டுமென நினைத்தாள். நாட்கள் நகர்ந்து மாதங்களை தொட வார இறுதி ஏதாவது ஒரு வீட்டுக்கு பயணம் செய்து கொண்டிருந்தனர் ஆதுரியும் தேவாவும். அன்று அலுவலகத்தில் அமர்ந்து பெரும் யோசனையில் இருந்தான் தேவகாந்தன். இரண்டு அல்லது மூன்று வாரத்தில் அவளை எளிதாக நெருங்கி விடலாம், தன் பிடிக்கு வந்து விடுவாள். மென்மையான குணம் கொண்டவளை மயக்கினால் போதுமென நினைத்து கொண்டிருந்த தேவாவுக்கு கடினமோ என்றே தோன்றியது. பார்வையாலே விலகிச் செல்கிறாள். அதையும் மீறி தான் ஏதாவது வேலை செய்ய சொல்லி பார்த்தால் சரியாக செய்து விடுகிறாள். தனக்கு என்ன தேவை என்பதையும் கேட்காமலே செய்து வைத்து விடுகிறாள். என்னதான் செய்வது யோசிக்க கிடைத்தது என்னவோ ஹனிமூன். நம்ம தான் ஹனிமூன் போகவே இல்லையே, பேசாம அவளை தனியாக வெளியூர் கூட்டிட்டு போய் வந்தாதான் கிட்ட வர வாய்ப்பு இருக்குமோ நினைக்க, இந்தியா முழுக்க வலம் வந்திருக்கிறாள் என்பதால் அதன் பின் தான் நினைத்தான். வெளிநாடு கூட்டிட்டு போகணும்னா இங்கே பிஸ்னஸ் பார்த்துக்கணும், இதை விட்டுட்டு போக முடியாது. ஒவ்வொரு நொடியும் தன்னை கீழே தள்ள பல பேர் காத்துட்ருக்காங்க. இந்த இடத்திற்கு வர கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ஈஸியாக விடவும் முடியாது. நிரந்தரமாக இருக்கணும்னா ஆதிரியை நெருங்கித்தான் ஆகணும் நினைக்கும் போதே அவனுக்கு கடவுளாக ஒரு வாய்ப்பு கொடுத்தார். அமெரிக்காவில் தொழிலதிபர்களுக்கு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் ஒன்று இன்னும் ஒரு மாதத்தில் நடக்க இருப்பதாக கூறி அவனின் கம்பெனி பெயரில் அவனையும் அழைத்திருந்தனர். ஆஹா, இது அப்படியே நமக்கு ஏற்ற வாய்ப்பை பயன்படுத்திக்க வேண்டியதான் நினைத்து கொண்டு இப்போதைக்கு அவரிடம் கூற வேண்டாம் என நினைத்தான். நன்றி.